அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த வீடியோவில் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, 4 சூப்பரான விஷயங்கள் நான் வச்சுருக்கேன். இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதை வந்து கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் அதை வந்து நமக்காக சொல்லியிருக்காங்க. மறுபடியும் Vika fans எல்லாருமே ரெடி ஆகிக்கோங்க விஜய் காவேரிக்கு, அதாவது விகாவுக்கு ஓட் பண்ணுறதுக்கு. அதாவது மகாநதியில் வந்து 4 கேட்டகிரியில் வந்து லோன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க. இந்தியன் டிவி கப்புள் அவார்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம மகாநதிக்கு வந்து 4 கேட்டகிரியில் அவங்க வந்து அவங்கள வந்து அவங்க நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதில் நமக்கு பிடிச்சது நம்ம எது வேணால் ஓட் பண்ணிக்கலாம். நம்ம மகாநதி அப்படின்னால எல்லாமே நமக்கு பிடிச்சது தான். அதனால் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஓட் பண்ணி விஜய் காவேரியை மறுபடியும் மீண்டும் ஒரு முறை வந்து அவங்கள வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க அவார்டு வாங்கியிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி சூப்பரான விஷயம். இது வந்து போன வாரமே வந்து நவம்பர் 1st வந்து இது நடக்க வேண்டியது, ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. என்னன்னு தெரியல. இப்போ அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பேஜில் போயிட்டு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஓட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் டிவி இன்ஸ்டா ஐடி போனீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு அது தேவையானது எல்லாமே வச்சுருக்காங்க. அதை பார்த்து அதுபடி அந்த ப்ராசஸ் படி நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா விஜய் காவேரிக்கு, அதாவது நம்ம விகாவுக்கு அவங்க நம்ம என்ன 4 கேட்டகரி கொடுத்துருக்காங்களே எல்லாருமே வந்து அதில் நமக்கு வந்து வருவாங்க அப்படிங்கிறத. எப்படியாவது பெஸ்ட்டு சீரியல், பெஸ்ட்டு கப்புள் வாங்குறாங்க ஆல்ரெடி, பெஸ்ட்டு ஹீரோ, பெஸ்ட்டு ஹீரோயினி, அந்த மாதிரி அவார்டு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. தமிழில் கண்டிப்பாக விஜய் காவேரி தனித்தனியாக ஒரு அவார்டு, பேர ஒரு அவார்டு, ஒரே அவார்ட் ஃபங்க்ஷனில் 2 அவார்டு வாங்கணும் அவங்க அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆசை இருக்கலாம், ஆசைப்பட்டாதாங்க மனுஷன் வாழ்க்கையில் முன்னுக்கு போக முடியும். ஆசைப்படாமல் இருக்கவே கூடாது. அதனால் இது ஒரு ஆசைப்படுறோம், அது ஒரு நாள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து இதை பண்ணலாம், சரிங்களா? எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது, சரிங்களா? பொறாமை தான் படக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து நான் சொன்னதில் எந்த ஒரு இது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் விஜயும் சரி காவேரியும் சரி ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு அவார்டு வாங்கினா நல்லாயிருக்கும். இந்த கேட்டகரியில் இண்டிவிஜுவலில் இவங்களை போட்டிருந்தாங்க அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?